ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வெளியூரில் வேலை பார்க்குறீங்க, அதனால ஃபேமிலியோடு இப்போ நீங்கள் அங்கே ஷிஃப்ட் ஆகிட்டீங்க, அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காக சொந்த ஊரை விட்டுட்டு இப்போ அங்கே போய் செட்டில் ஆகிட்டீங்க. இப்போ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பையும் அந்த ரொக்க பணம் மூவாயிரம் ரூபாயும் நீங்கள் எப்படி வாங்குறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வெளியூரில் தங்கியிருந்தால் கூட ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டத்தின் மூலியமா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ரேஷன் கடைக்கு நீங்கள் நேரில் போய் கைரேகை வச்சுட்டு உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ தமிழக அரசு அறிவிச்சிருக்கிற இந்த பொங்கல் பரிசு தொகுப்பையும் அந்த ரொக்க பணம் மூவாயிரம் ரூபாயும் அப்படி நீங்கள் வாங்க முடியாது. இதுக்கு நீங்களோ அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தரோ உங்கள் சொந்த ஊருக்கு நேரில் போய் தான் இந்த பணத்தை நீங்கள் வாங்க முடியும். உங்கள் சொந்தக்காரங்களை வச்சோ அல்லது நண்பர்கள் மூலியமாகவோ இந்த பணத்தை நீங்கள் வாங்க முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த ரேஷன் கடை ஊழியருக்கு ஃபோனை போட்டு, இந்த மாதிரி நான் வெளியூரில் இருக்கிறேன், நான் என்னைக்கு வந்தால் எனக்கு அந்த ரொக்க பணமும் அந்த பொங்கல் பரிசு தொகுப்பும் கிடைக்கும் அப்படின்ற விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு நீங்களோ அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தரோ நேரில் போய் இந்த பணத்தையும் அந்த பரிசு தொகுப்பையும் வாங்கிக்கலாம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.